நார்மலாக எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சக்ஸஸாக அடையணும்னு தான் ஆசை. அந்த கோலை நோக்கி தான் எல்லாருமே போயிட்டுருப்போம். ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறப்ப அவங்க லக்னால தான் ஜெயிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இரவும் பகலுமா தூங்காமல் அந்த வேலையை செஞ்சனால தான் அவங்க மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதுதான் கிடையாது. சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இந்த பத்து தவறுகளை அவங்களோட நாள் இறுதியில செய்யவே மாட்டாங்களாம். அந்த டென் திங்ஸ் என்னன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். First, procrastination. எந்த வேலையாக இருந்தாலும் தள்ளி போடுறது. இது ஒரு மிகப்பெரிய மோசமான பழக்கம்னு கூட சொல்லலாம். அன்னைக்குரிய டாஸ்க்கை நீங்கள் அன்னைக்கே முடிச்சிட்டா உங்களோட எல்லா வேலையும் முடிஞ்சிடும். சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சனால தான் அவங்க எதையுமே ப்ரொகாஸ்டினேட் பண்ண மாட்டாங்களாம். The power of now. எந்த வேலையாக இருந்தாலும் அவங்க உடனடியாக செஞ்சிருவாங்களாம். நீங்கள் ஒரு வேலையை ப்ரொகாஸ்டினேட் பண்ணுறனால என்ன ஆகுதுன்னா உங்களோட stress and anxiety level increase ஆகும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் டு டூ லிஸ்ட்டில் என்னென்ன ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். எந்த ஒர்க் பெண்டிங்காக இருக்கோ அந்த ஒர்க்கை நீங்கள் அன்னைக்கே முடிச்சிடுறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நெயில் ஃபியோரே, இவர் ஒரு சைக்காலஜிஸ்ட், பெஸ்ட் செல்லிங் ஆத்தரும் கூட. இவர் எழுதின தி now habit book எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த புத்தகத்தில் ஒரு வேலையை எப்படி ப்ரொகாஸ்டினேட் பண்ணாமல் அதை எப்படி ஜாய்ஃபுல்லாக நீங்கள் முடிக்கணுன்ற பல டிப்ஸ் அந்த புக்கில் சொல்லியிருக்காரு. Second, make your work space clean. எல்லார்ட்ட இருக்கிற முக்கியமான விஷயம் இது. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. கரெக்டாக அந்த ஆஃபீஸ் டைமிங் முடிகிறப்ப எல்லாரும் பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா போட்டது போட்டபடியே வச்சுட்டு போயிடுவோம். அப்படி பண்ணுறனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் அந்த திங்ஸ் எல்லாம் லெஃப்ட் ஓவர் டேபிளில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் அதை வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்பவே இரிட்டேஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் அவங்களோட ஒர்க் ஸ்பேஸை க்ளீன் பண்ணிட்டு தான் போவாங்களாம். இது வந்து ஒர்க் ஸ்பேஸை க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லை, உங்களோட மென்டல் கிளாரிட்டியையும் ரொம்பவே கொஞ்சம் தெளிவாக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் உங்கள் ருட்டீனை ஸ்டார்ட் பண்ணுறப்ப ரொம்ப பாசிட்டிவிட்டியோடையும் எந்த வித டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் உங்கள் ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் பீஸ்ஃபுல்லாக. இனி உங்கள் ஒர்க் டைம் முடிகிறப்ப ஒர்க் ஸ்பேஸை மெஸ்ஸியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. Third, self care. நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இரவும் பகலுமா வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிடாம கூட வேலை பார்ப்பாங்கன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. அவங்க ஹெல்த் கான்ஷியஸ்லேயும் மென்டல் கான்ஷியஸ்லேயும் ரொம்பவே கவனமாக இருப்பாங்க. அவங்க சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரீ டைமில் ஒரு குவாலிட்டியான புக்ஸ் ரீட் பண்ணுறத ஒரு ஹேபிட்டாகவும் வச்சுருப்பாங்க.
Fourth, loved ones. உங்களுக்கு நெருக்கமான உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் பார்ட்னர் இவங்க கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் வேலை வேலைன்னு இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளை பற்றி. அதில் அவங்க பார்த்தது என்னன்னா, மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது பண்ணனால என்னன்னா அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அவங்க ஹாப்பியாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆயுட்காலம் நீண்டு இருக்கும் அண்ட் இன்னும் அவங்க ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்களாம். Fifth, self reflection. Self reflection ஒரு பவர்ஃபுல்லான டூல்னு சொல்லியிருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள். இதை அவங்க நாள் எண்டில் வந்து என்னென்னா இதை ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க. அவங்களோட கண்டினியூஸான க்ரோத் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இது ஒரு சீக்ரெட் வெப்பனாகவும் அவங்க யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நாள் முழுக்க அவங்க என்னென்ன டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ஒர்க் பெண்டிங் ஆயிருக்கு, இந்த மாதிரி அவங்க ஒரு ஃபியூ மினிட்ஸ் அவங்களுக்கு ஒதுக்கிப்பாங்களாம். இந்த மாதிரி செல்ஃப் அனலைசஸ் அவங்க பண்ணுறப்ப அவங்களோட ஸ்ட்ரென்த், வீக் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த விஷயங்களை மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க, மறுநாள் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் பெட்டராக பிளான் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. Sixth, gratitude. அன்றாட மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை, எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்தாலும் அதில் ஒரு குறை நம்ம பார்ப்போம். அதனால என்னன்னா நமக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இந்த கிராட்டிடியூடை ஒரு ப்ராக்டிஸாகவே பண்ணுவாங்க. சின்ன வெற்றியாக இருந்தாலும் சரி, பெரிய வெற்றியாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த சக்ஸஸை ரொம்பவே நன்றி உணர்வோடு இருப்பாங்க. அப்படி இருக்கிறனால என்னன்னா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும். அது மூலமாக அவங்க சக்ஸஸில் இன்னும் ரொம்பவே ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ண முடியும். Seventh, sleep. பெரும்பாலான மக்கள் நினைக்கிற ஒரு விஷயம், இந்த பணக்காரவங்க தூங்காம வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இரவு முழுக்க அப்படின்ட்டு. ஆனா அதுதான் கிடையாது. அவங்க தூக்கத்துக்கு ரொம்பவே ப்ரியாரிட்டைஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க நல்லா அந்த ப்ரொடக்டிவிட்டியோட தூங்குறனால தான் அவங்க ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக இருக்காங்க. உங்களோட தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களால் கரெக்ட் டெசிஷன் எடுக்க முடியாது அண்ட் ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் தூங்குறது பாடியை ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா தூங்குறீங்களோ அடுத்த நாள் நீங்கள் மார்னிங் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பீங்க. வெல்த்தை விட ஹெல்த் ரொம்ப முக்கியம். Eight, disregard their failures. ஃபெயிலியர்ஸை அவங்க அலட்சியப்படுத்த மாட்டாங்க. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் அவங்களோட ஃபெயிலியர்ஸ் அண்ட் மிஸ்டேக்ஸை கண்டுக்க மாட்டாங்கன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது கிடையாது. அவங்க டே எண்டில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரீஅனலைஸ் பண்ணுவாங்க. திரும்ப அந்த மிஸ்டேக்ஸ் வராமல் இன்னும் அந்த விஷயத்தை எப்படி பெட்டராக பண்ணணும்னு யோசிப்பாங்க.
சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் ஃபெயிலியர்ஸை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் பார்ப்பாங்க. ஆனால் சாதாரண மக்கள் என்னன்னா சக்ஸஸ்க்கு ஆப்போசிட்டாக ஃபெயிலியர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது, சக்ஸஸில் ஒரு பார்ட்டு தான் failure. J K Rowling, the famous book Harry Potter and the Philosopher's Stone, இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு அவங்க பல இடங்கள்ல போயிருக்காங்க. எடுத்தோடனே யாருமே இவங்கள அக்செப்ட் பண்ணலை, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட டுவெல் ரிஜெக்ஷன்ஸை இவங்க சந்திச்சிருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ரிஜெக்ஷன்லேயே சோர்ந்து போய் உட்கார்ந்துருந்தா இன்னும் இந்த புக் பப்ளிஷ் ஆயிருக்காது. அதே மாதிரி தான் நீங்கள் ஃபெயிலியர்ஸை சந்திக்கிறப்ப அதை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் நீங்கள் நினச்சிக்கிறணும். Nine, they don't ignore their goals. அவங்க லட்சியத்தை அலட்சியப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணுன்றதுல ரொம்பவே தெளிவாக இருப்பாங்க. Venus Williams, American tennis player. இவங்க நம்பர் ஒன் பிளேயராக சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸில் விளையாண்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு கிராண்ட் ஸ்லாம் பட்டம் வென்றிருக்காங்க. One of the greatest tennis player of all டைமாகவும் இவங்க இருந்திருக்காங்க. இவங்க சொன்ன ஒரு அருமையான quotes, you have to believe in yourself when no one else does, that makes you a winner right there. உங்களை யாரும் நம்பணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் உங்களை நம்பினா மட்டும் போதும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாளராக ஆவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. Tenth, planning. சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளுக்கு பிளானிங் ஒரு கிரிட்டிக்கல் போர்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா பிளானிங் இல்லாமல் அவங்க டே ஸ்டார்ட் ஆகவே ஆகாது. டே பிஃபோரே அவங்களோட ரொட்டீனை பிளான் பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் அவங்க எந்த வித கன்ஃபியூஷனும் இல்லாமல் போர் டெசிஷன் எடுக்க அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவங்களால வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஃபேஸ்புக் ஃபவுண்டர் markzuckerberg எப்பயுமே ஒரே கலர் டிஷர்ட்டில் தான் வருவார். நம்ம பார்த்துருப்போம். ஏன் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? ஒரு இன்டர்வியூவில் அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு, எனக்கு மார்னிங் ஒர்க் பார்க்குறதுக்கே கரெக்ட் டைமாக இருக்கும். இதில் நான் என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு யோசிச்சேன்னா என்னோட டைம் எல்லாமே வேஸ்ட் ஆகும். அதில் டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளாக மாறணும்னா இந்த டென் திங்ஸை நீங்கள் உங்கள் டே எண்டில் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதை ஒரு டெய்லி ரொட்டீனாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் கொண்டு வாங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றணுன்னா நீங்கள் மொதல் உங்கள் ஹேபிட்டை மாற்றினாலே போதும். சிறிய பழக்கம் பெரிய மாற்றங்கள். எந்த தயக்கமும் இல்லாமல் உங்கள் கனவுகளை நோக்கி போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் லட்சியத்தை அடைஞ்சே தீருவீங்க.